லாபகரமான குணம் இருக்கும், பயங்கரமான ஒரு திறமையான குணம் இந்த கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். உங்களை மாதிரி யாரும் திறமையா இருக்க முடியாது கும்பராசியை பொறுத்தவரை. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பதாங்க. எப்படி இந்த ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமா தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா பின்வாங்காத குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. உங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமாக கற்பனை பண்ண முடியாது. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இந்த கும்பத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, ஆட்சி பெற்ற சுக்கிரனுங்க. இந்த வீடியோ கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலமாவாரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் இருபத்தஞ்சு தேதிக்குள்ள என்ன விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுது? கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்கு கும்பத்தை பொறுத்தவரை. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நாலாங்காம் வீட்டு அதிபதி. நாலாம் இடத்துல என்னங்க இருக்குது? உங்களுடைய வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொகுசுக்கார், உங்க அம்மா அப்பா எல்லாமே நாலாம் இடம் தான். நீங்க ஒழுக்கமானவரா, ஒழுக்கம் இல்லாதவரா, நல்லவரா, கெட்டவரா, உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் குடும்பத்துல வரும், எப்படிப்பட்ட வீடு, இடம், பூமி அமையும், எல்லாமே நாலாம் இடத்தை பார்த்தா கண்டுபிடிச்சு போடலாம். எப்படி நாலாம் இடத்தை பார்த்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி சுக்கிர பகவான்? ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி என்னங்க? ஒன்பதாம் இடத்துல என்னங்க இருக்குது? ஒன்பதாம் இடத்துல தான் உங்களுடைய ஆன்மீகம் இருக்கு, உங்களுடைய ஆசைப்பட்ட விஷயம் இருக்குது. லைஃப்ல எவ்வளவு ஒரு கெட்டது வந்தாலும் ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் தான் நல்லது நடந்துகிட்டே இருக்கும். அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தோக்கவே மாட்டாங்க. ஒன்பதாம் இடத்துல மட்டும் ஒருத்தர் லக்னாதிபதி இருக்கட்டும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் முடியும் கெப்பாசிட்டி அவங்க இருப்பான்னு அர்த்தம். அந்த இடத்துல போய் அவர் ஆட்சி பலமாகிறது பையன் கெட்டது சொல்ல முடியுமா? கும்பராசியை பொறுத்தவரை ஏழரை சனியாவது எந்த சனியாவது எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு. இந்த வீடியோ விட்டுறாதீங்க. நவம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றி மட்டும்தான் வரும், தோல்வியே கிடையாது. குருவுடைய பார்வைகள் செம்மையா வருது. அதனாலதான் இங்க கெட்டது நடக்காதுன்னு நான் சொல்றேன். குருவும் சனியும் சுக்கிரனும் இந்த மூணு கிரகம் நல்லா மட்டும் இருக்கட்டும். இப்ப பாருங்க லைஃப்ல செம்மையான யோகம் இருப்பாருங்க. ஏன்னா உங்களுக்கு யாருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ, யாருக்கெல்லாம் அந்த பாத சனி ஒரு பாதகத்தை கொடுத்துருக்கும். நான் ஓப்பனா சொல்றேங்க, சனி பகவான் சரியில்லைன்னு வச்சுங்களேன், பொருளாதார வருமானத்துல கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
வீட்லேயோ இடத்துலயோ பூமியிலேயோ ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பார்த்துருப்பீங்க. இதை கேட்டு பாருங்க. ஒண்ணு நண்பர்களோ கூட்டாளியோ பொருளாதாரமோ வருமானமோ வேலையிலையோ தொழிலையோ உத்தியோகத்திலேயோ ஒரு தடங்களை நீங்க சந்திச்சிருக்கணும். ராஜா பார்த்துக்கங்க. நான் சொல்றது கும்பராசிக்கு எடுத்து பாருங்க. இப்ப ரீசெண்டா இந்த ரெண்டு மாசத்துல பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு தடங்கள் வந்திருக்கும். கடன் பகையை பார்த்திருப்பீங்க, வருமானத்துல பிரச்சனை இருந்திருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி சரி இருந்திருக்காது, குடும்பத்துல செலவை பார்த்திருப்பீங்க, இல்ல அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடல் ஒன்பதா வந்திருக்கும், வண்டி வாகனத்துல இப்ப ரிப்பேர் இப்ப ரெண்டு மாசமா இருந்துச்சா, இல்ல குடும்பத்துல ஏதாச்சும் கேஸ் பிரச்சனை வருதா, சொத்து சார்ந்த பிரச்சனை வருதான்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க. படிக்கக்கூடிய மாணவன் நல்லா படிச்ச குழந்தை ஏன் படிக்கல, அரசாங்க வேலைக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க ஏன் ரிசல்ட் கிடைக்கல, இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப ஏன் பாதிக்காதுன்னா குருவுடைய பார்வை நல்லா இருக்கு, சுக்கிரனுடைய அனுகூலம் நல்லா இருக்கு. கண்டிப்பா சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும். இந்த சுக்கிர பயிற்சி, ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். நான் சொல்லிட்டேன், ஒன்பதாம் இடத்துல கிரகம் ஒரு கிரகம் இருந்தா நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகணும். இப்ப ரெடியா நீங்க? கண்டிப்பா நல்ல விஷயம் தேடி வரும். கும்பராசியை பொறுத்தவரை பார்த்துட்டு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப முதல் பலன் என்னன்னா சொல்லுவேன், கும்பராசியை பொறுத்தவரை எதுக்குமே பயப்படாதீங்க. வருமான இன்கம் நல்லா இருக்கும், திருப்திகரமா வருமான இன்கம் நல்லா இருக்கும். ஒரு கடனை நீங்க அடைப்பீங்க. எதை வச்சு சொல்றீங்க கடன் அடைப்பீங்க? கடன் இருக்கிறதா குரு போய் உட்காந்துருக்காரு. பதினோராம் வீட்டுக்கு கடன் போய் உட்கார்ந்து நேரா சனி பகவானை பாக்குறாரு. சனி பகவானும் குருவோட சாரத்தை போறப்ப கடன் பிரச்சனை சரியா போகுதுன்னு அர்த்தம். அது இல்லாம குரு சு இந்த சுக்கிரனுடைய பார்வை பாருங்க, மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு பாத்தீங்களா? அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை குடும்பத்துல இருக்காதுன்னு அர்த்தம். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னு அர்த்தம். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருந்தா எப்போ வேணாலும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். இப்ப நல்ல ஒரு ஆரோக்கியம், உடம்புல ஹெல்த்ல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். இதுக்கான நேரம் தான் இப்ப. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் காத்திருக்கு. இதை எடுத்து பார்த்துக்குங்க. கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டுங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் இருக்குது. கும்பராசியை பொறுத்தவரை வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், வேற எதுக்கு நிறைய ஒரு மாற்றம் இருக்கும். ஏழரை சனியில இப்ப நல்லா சாதிக்க வேண்டிய நேரம் வருது பாருங்க கும்பராசி. வேலை உத்தியோகத்துல குரு இருக்கிறனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன், நான் சொல்லவே நான் மாட்டேன். குரு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போக போறீங்க. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்ல அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்க மாணவர்கள் எல்லாருமே உங்களுடைய எண்ணங்கள்லாம் என்னமா ஓடும்? இப்ப நம்ம காசு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலமா இருக்கணும், குடும்பத்தை எடுத்து நம்ம பார்க்கணும், ஏதாச்சும் நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படி எண்ணம் தான் மைண்ட்ல ஓடும். இப்ப எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்களா, அந்த பணத்தை இப்ப கேட்டு பாருங்க, இப்ப அந்த பணம் கிடைக்கும். வெளிநாடு போகணும் ஆசை இருக்குல்ல, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு நல்லா இருக்கும். வெளிநாடு படிக்க மாணவர்கள் எல்லாமே படிப்புலையும் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா எழுதி பாருங்க, சரியான ரிசல்ட் இருக்கும். ஒண்ணு அம்மாவோட வேலை அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும், இல்ல அப்பாவோட வேலை அரசாங்க வேலை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும்.
நீங்க எக்ஸாம் மட்டும் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. லக்னத்துல சூரியன் தொடர்பு இருக்கணும். மாணவ மாணவன் சொல்றேன், சூப்பரா இருக்கும். படிப்புகளையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சனி பகவான் நல்லா இருக்கணும், பார்த்துட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ண சூப்பரா இருக்கும். இப்ப திடீர் லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, நிறைய பேர் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ ஆல்ரெடி அடிச்சிருக்கும், இனிமே அடிக்கும். நவம்பர் மாசம் இருபத்தஞ்சு லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை கூட வரைய வேண்டாம். ஜாதக பதம் மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மெயினா பாருங்க, ஐடிஐ ஃபீல்டு இருக்கீங்களே, நிறைய பேர் நீங்க இருப்பீங்க. ஐடிஐ சம்பந்தம் படிச்சாலும் சரி, இல்லை ஐடிஐ ஃபீல்டு இருந்தாலும் சரி, இல்லை கெமிக்கல் ஃபீல்டு இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, புதுசா தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் பக்காவா இருக்கு. கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு, பார்த்துக்குங்க. நான் சொல்றது இந்த ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் துறை எல்லாமே நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கிலும் ஜெயிச்சிருவீங்க. திருமணத்தை தடை வராதுங்க, நீங்க கவலைப்படாதீங்க. திருமணத்துல இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கு வரும். குழந்தை பாக்கியத்தை ட்ரீட்மெண்ட் எடுக்கும், கண்டிப்பா எடுக்கும், சூப்பரா இருக்கும். சொத்து சார்ந்த வில்லங்க சரியாக மாறும். எப்படிப்பட்ட வழக்கிலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. பெண்களுக்கும் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. எல்லாமே எந்த ஒரு கெட்ட விஷயம் வராது. ஏழரை சனி பாதிப்பு அறவே இருக்காது. இந்த சுக்கிர பகவானை கிரக பேச்சுல பாத்துக்குங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க. இப்ப நட்சத்திர பலன் போவோமா? அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன சொல்லுங்க? இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே அவிட்ட நட்சத்திரம் தான். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், எப்படி நல்ல அறிவான குணம், பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் உங்கள்ட்ட. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க அவிட்டத்தை பிறந்தவங்க, பயப்படவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தான் உங்கள்ட்ட. உங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே அவிட்டத்துல தான். இனிமே பாருங்க எல்லாமே மாறுது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பாருங்க, தொழில் உத்தியத்துல ஒரு கொஞ்சம் நஷ்டத்தை பார்த்திருப்பீங்க, வேலை உத்தியத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், வருமானத்துல கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை பார்த்திருப்பீங்க, எடுத்த காரியம் சரியா இருந்திருக்காது, எல்லாமே ஒரு தடங்களா தாமதமா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா பகை வீட்டுல சுக்கிரபகவானோட வீட்டுல செவ்வாய் இருக்கலாம், கண்டிப்பா ஒரு தடையை தாமதம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமே பாருங்க, கட்டிடத்துறையா இருக்கட்டும், இல்ல இந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறதா இருக்கட்டும், இல்ல யூனிஃபார்ம் வேலை பாக்குறதா இருக்கட்டும், மெக்கானிக் துறையா, எல்லா துறையும் நீங்க ஜெயிக்க போறீங்க. நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், அவிட்டத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் இருப்பாங்க. சொந்த காலை நிற்கக்கூடிய தகுதி தேடி வருது அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே கஷ்டம் கிடையாது அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சதய நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு பாருங்க, பயங்கரமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். எப்படி சதயங்கிறது பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய நட்சத்திரம், யாருக்குமே பயப்படாத நட்சத்திரம்னா சதய நட்சத்திரம் மட்டும்தான். ஆளுக்கத்தால தன்னை மாத்திக்கிட்டு கரெக்டா அனுகூலமா காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணம் இவங்கள்ட்ட பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கும் சதயத்துல பிறந்துட்டாவே.
ஒருத்தர் சும்மா செதுக்கிடுவாப்ல எல்லாரையும் சரி, பயங்கரமா ஒரு ஒரு பத்து பேருக்கு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சதயத்துல இருக்குங்க. சரியான டேலண்டா இருக்கணும். உங்க ராசியில ராகு இருக்காரா, சனி ஒளி நட்சத்திரத்துல போனானா சனி பகவான் யார் கெட்டு போயிருந்தாரோ வருமான பொருளாதார கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு பாருங்க. மார்ச் மாசத்துல இருந்து பாருங்க, பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், இதுல ஏதாச்சும் ஒரு தடையில நீங்க பாத்தீங்களா பார்க்கலையா? இதை கேட்டு பாருங்க. சொல்லுவார் சதயம், ஆமாங்க சொல்லுவாப்புல. ஏன்னா அதிக நட்சத்திரம் அதிக ஜாதகம் கொடுத்தது சதயம் தான். இப்ப நல்லா இருந்தா இப்ப ரீசெண்டா பாருங்க, இப்போ ஏதாச்சும் உடம்புல மருத்துவ செலவு வரைய செலவு நீங்க கண்டிப்பா நீங்க பண்ணிருக்கணும், நடந்திருக்கும். ஒண்ணு எதிரியோ பகையோ கடனோ வேலையோ தொழிலோ ஏதாச்சும் ஒரு ஒரு தடங்கள் உங்க வாழ்க்கையில இப்ப ரீசெண்டா நடந்திருக்கும் பாருங்க. இனிமே எல்லாமே மாறும். எதிரி எதிரிகள் இருக்காது, பகை இருக்காது, தடை இருக்காது, கடன் இருக்காது, பகை இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது. ஜெயிக்கக்கூடிய நேரம் வேலை உத்தியத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா வரும். இனிமேதான் நீங்க உங்களுடைய லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. குரு நல்லா இருக்கணும், இந்த சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் அறிவை யோசிக்க முடியாது ராஜா. யாரு இந்த புரட்டாதி ஒரு பொறுமையான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் பயங்கரமா இருக்கும். இனிமே லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை இல்லை, வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, தொழில் உத்தியோகத்துல ரொம்ப தடங்கள் தாமதம் எல்லாமே நீங்க பாத்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. நான் சொல்றது புரட்டாதி பிறந்தவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, ஆனா இனிமே பட மாட்டீங்க. குரு நல்லா இருந்தா போதும். இப்ப தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். ஆசிரியர்களை பாக்குறவங்க, பெருமன பணம் இன்கம் வேலை பாக்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்லா டைம் பக்காவா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.